வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பொங்கோல் பார்க்கில் இருக்கோம். இந்த பார்க் இருக்கிற இடம் வந்து ஹவுகாங் அவென்யூ எயிட். ஸோ வாங்க உள்ளே போகலாம். நேர் நியர்பையில் இருக்கவங்களுக்கு வந்து இந்த பார்க் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரொம்ப குவைட்டான பார்க்கு. பார்க்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு லேக் இருக்குது. அதை சுற்றி தான் வந்து பார்க் செட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், நிறைய பெரிய பெரிய மரம்லாம் இருக்குது. ஸோ இது வந்து ஆக்சுவலாக மத்தியான டைம். இது ரொம்ப டென்ஸாக இருக்குது பாருங்கள், ரொம்ப நிழலாக இருக்குது பாருங்கள். வாங்க இப்போ லேக்கை பார்க்கலாம். இதில் நிறைய வந்து பெஞ்சஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ உட்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணலாம். இங்கே வியூ நல்லா இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. ஒரு லாங் வியூ. ஸோ இப்போ நம்ம அப்படியே ஒரு ரவுண்ட் வந்துடலாம், பார்த்துட்டே வரலாம் பாருங்க. இந்த சைடில் ரைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, நான் காமிக்கிறேன் வாங்க. பாருங்கள், இதுதான் ரெஸ்டாரண்ட்டு. ரெஸ்டாரண்ட்டோட கார் பார்க் இது, சின்ன கார் பார்க் தான் இது, ஒரே என்ட்ரன்ஸ் தான் இது.
ரொம்ப ரிலாக்ஸாக சாப்பிட்றவங்களும் இங்கே வரலாம். வாங்க அப்படியே உள்ளே வாக் பண்ணி போகலாம். ஸோ வியூ வந்து நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இங்கே உள்ள ரெசிடென்ட்ஸ் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி டெய்லி விசிட் பண்ணுவாங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். ஸோ நான் வாக் பண்ணுறதுனா இங்கே தான் வருவேன். அப்புறம் இது வந்து ஃபிஷிங் ஏரியா இது. ஸோ இந்த இடம் வந்து அலோவ் பண்ணுறாங்க, போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ அவங்க லாங்கில் வந்து ஃபிஷிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வந்து இது ஃபிட்னஸ் கார்னர். ஸோ இங்கே வாக் பண்ணுறவங்க எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். இங்கே நல்லா பெரிய ஃபிட்னஸ் கார்னர், நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ எல்டர்ஸ் தனியாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அடல்ட்ஸ் தனி. பார்க் நம்ம ஓரளவு கவர் பண்ணிட்டோம். வாங்க நம்ம அப்படியே வெளியாகி போகலாம். இங்கே ஒரு பார்க் கனெக்டர் இருக்குது, அது வழியாக தான் போயிட்டு இருக்கோம். மேலே ஒரு ஃப்ளைஓவர் போகுது, ரொம்ப லோவாக இருக்குது, எட்டு லெவலில் தான் இருக்குது. அங்கே பாருங்கள், நெட்டிங் போட்டு எப்படி ரபிஷ்லாம் கலெக்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அந்த ரிவரில் உள்ள ரபிஷ்லாம் கிளியர் பண்ணிட்டுருக்காங்க பாருங்கள். ஸோ அதெல்லாம் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பொங்கல் பார்க்கை கனெக்ட் பண்ணுற பார்க் கனெக்டர் இது. ஸோ இங்கே வந்து ஒரு சிட்டிங் ஏரியா இருக்குது.
ஸோ வுட்லேயே பண்ணியிருக்காங்க அந்த டெக்கு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. பாருங்கள், அந்த பிரிட்ஜ் தான் வந்து கேபிஐ கனெக்ட் பண்ணுற பிரிட்ஜ் அது. ஸோ நம்ம இங்கே இந்த ரிவரை பார்க்கலாம். இதுதான் நம்ம வீட்டுக்கு ரிட்டன் போகிற வழி. அவர் ஃபிஷிங் பண்ணிகிட்டு இருக்காங்க ரிவரில். ஓகே, நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஸோ வீடியோவை வந்து இதோட முடிச்சிடலாம். ஷார்ட் வீடியோ தான். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இடத்த பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் வேறு ஒரு சூப்பரான லொக்கேஷனில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.